ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா முருங்கை பயிரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த முருங்கை பயிரில் எந்த ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கரும்புன்னு சொல்லக்கூடிய முருங்கை மரத்து ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த கரும்பு ரகத்தை சேர்ந்த முருங்கை மரம் தான். இந்த முருங்கை மரத்தோட வயசுன்னு பார்க்கும்போது இந்த மரத்தை நடவு செஞ்சு மூன்றரை வருஷம் ஆகுது. இது வந்து வருஷத்துக்கு எப்போதுமே ரெண்டுலேருந்து மூணு போகம் காய்கள் காய்க்கும். இது இப்போ தான் ரெண்டாவது போகம் பிஞ்சுகள்லாம் பிடிச்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மோரோவர் ஒரு ஐம்பது சதவீதம் மரத்தில் பிடிச்சிருக்கக்கூடிய பிஞ்சுகள் எல்லாமே ரெண்டு பிஞ்சு குறைஞ்சது பிடிச்சிருக்கு. அதுக்கு மேலே எல்லாமே ஓரளவு மூணு பிஞ்சு நாலு பிஞ்சு அப்படிங்கிற அளவில் பிடிச்சிருக்கு. ஒரு பூங்கொத்துக்கு ஒரு பிஞ்சு பிடிச்சிருக்கக்கூடிய விகிதம் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. எதனால் அப்படின்னா மண்ணில் வந்து போதுமான உரசத்து அதிகமாக இருக்கிறதுனாலையும், இது இல்லாமல் கிளைமேட் வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்ததுனாலையும் இந்த மாதிரி பிஞ்சுகள் பிடிச்சிருக்கு. எதனாலனா முருங்கைக்கு வந்து பொதுவாகவே ஒரு ஹாட்டஸ்ட் டெம்பரேச்சர் தான் தேவை. அதாவது ஆவரேஜாக ஒரு முப்பத்தஞ்சு டிகிரி அதுக்கு மேலே இருந்தால் தான் பூக்களெல்லாம் நல்லா பூத்து பிஞ்சுகள்லாம் அதிகமாக பிடிக்கும். இதுவே முப்பது டிகிரி அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பூக்கள் அதிகமாக பூக்காது, பிஞ்சுகளுமே மொரோவர் பிடிக்காது, ரேராக தான் பிடிக்கும். இது வந்து சீசன் தான், முருங்கை மரம் காய்க்க வேண்டிய சீசன் தான். இந்த முருங்கை மரத்துக்கு வந்து நம்ம இந்த வருஷம் எந்த ஒரு உரமுமே அப்ளை பண்ணல. கடைசியாக எப்போ உரம் வச்சோன்னா போன வருஷம் மார்ச் மாதம் வச்சது தான். ஆட்டு எரு தான் வச்சுருந்தோம். நம்ம ஆட்டு எரு வச்சு சரியாக ஒன்றே கால் வருஷம் தாண்டுது. ஆனாலுமே இந்த மரத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் பிஞ்சுகளை பார்த்தா ஜஸ்ட்டு இப்போது ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஆட்டு எரு அப்ளை பண்ண மாதிரி இருக்குது. இந்த மாதிரி முருங்கை மரத்தில் வந்து அதிகமான பிஞ்சுகள் நல்லா வளர்த்தே பிடிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம போன வருஷம் கடைசியாக உரமிடுறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர்ஸில் முந்தின வருடங்கள்லாம் ஒரு வருடத்துக்கு இரண்டு முறை அப்படிங்கிற வகையில் ஆட்டு எரு வந்து மரத்தை சுற்றி தோண்டி நம்ம வந்து இப்போ வச்சுருந்தோம். அப்படி பண்ணதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா மண்ணில் வந்து நுண்ணுயிரிகளோட பெருக்கம் அதிகரிச்சிச்சு. இது இல்லாமல் மண்ணில் வந்து மண் வளம் வந்து கூடிருச்சு. இது எதனால் இப்படி ஆயிடுச்சுன்னா, இது வந்து இயற்கை உரம் அப்படிங்கிறதுனாலையும் நம்ம வந்து செயற்கை உரம் எதுவும் மண்ணுக்கு கொடுக்கல அப்படிங்கிறதுனாலையும் மண் வந்து வளமாயிருச்சு. மண்ணில் நுண்ணுயிர்களோட பெருக்கம் அதிகமானதுனால மண்ணில் வந்து சத்துக்கள் உற்பத்தி ரீஜென்ரேஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது மறு உற்பத்தி வந்து இயற்கையாகவே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி ஆகிற பட்சத்தில் வேர்களுக்கு நம்ம எந்த ஒரு உரமும் மண்ணில் கொடுக்காம இருந்தாலே இதுக்கப்புறம் வந்து மரத்துக்கு தேவையான சத்துக்கள் மண்ணில் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நிலைக்கு இந்த முருங்கை மரம் வந்து போயிடுச்சு. ஸோ அதோட ப்ரூவன்ஸ் தான் இது. இந்த மரத்துக்கு நம்ம கடைசியாக உரம் வச்சு ஒன்றே கால் வருஷம் தாண்டிடுச்சு. ஆனால் இந்த மரத்தோட பூக்கள் பிஞ்சுகள் காய்களை பார்த்திங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு இதுக்கு உர சத்து மண்ணிலேருந்து கிடச்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதனால நீங்கள் லைக் பண்ணுற மூலிமா இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டிச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம போகிற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் கிளிக் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.